பிரம்ம முகூர்த்தம் தெய்வீக சக்தியின் நேரம். நமது பண்டைய இந்து மத நூல்கள், வேதங்கள் மற்றும் புராணங்களில் நேரம் என்பது கடிகாரத்தின் டிக் டிக் என மட்டும் கருதப்படவில்லை. நேரம் ஒரு வாழும் சக்தியாக, ஒரு உயிரோட்டமான ஆற்றலாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தின் ஒவ்வொரு நேர பகுதிக்கும் அதன் சொந்த சிறப்பு குணம், அதன் சொந்த சிறப்பு ஆற்றல் மற்றும் அதன் சொந்த சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. இந்த எல்லா நேர பகுதிகளிலும் மிகவும் சக்தி வாய்ந்த, மர்மமான மற்றும் புனிதமான நேரம் எது என்றால் அது பிரம்ம முகூர்த்தம்தான்.
பிரபஞ்சத்தின் இந்த மிக உயர்ந்த ஆற்றல், இந்த தெய்வீக சக்தி உங்களை தொடர்பு கொள்ள விரும்பும் போது, உங்களுக்கு ஏதேனும் ஒரு செய்தியை தர விரும்பும் போது, அது நேரடியான வழியை பயன்படுத்துவதில்லை. உங்களை எழுப்பவும் அதன் இருப்பை உணர வைக்கவும் உங்கள் உடலையே ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. முதலாவது, உங்கள் ஆத்மா விழித்தெழும் நிலையில் உள்ளது. உங்கள் இந்த பிறவியின் அல்லது முற்பிறவிகளின் புண்ணிய கர்மாக்கள், உங்கள் சாதனைகள், உங்கள் பிரார்த்தனைகள் இப்போது பலனளிக்கின்றன. உங்கள் உணர்வு நிலை இப்போது அந்த நிலையை அடைந்து வருகிறது. அங்கு தெய்வீக சக்திகள் உங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்சம் அதன் அடுத்த பயணத்திற்காக தயார் செய்யும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் நீங்களும் ஒருவர். உங்கள் உறக்கம் இந்த மாதிரி கலைவது உங்களுக்குள் ஆன்மீக ஆற்றலின் ஓட்டம் அதிகரித்து வருகிறது என்பதற்கான ஆதாரம். உங்கள் ஆத்மா இப்போது உரக உறக்கத்திலிருந்து விழித்து பரமாத்மாவின் உணர்வில் விழித்தெழ விரும்புகிறது. சிறுநீர் கழிக்கும் ஆசை ஒரு சாக்குப்போக்குதான். உண்மையான நோக்கம் உங்களை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுப்பி அந்த பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைப்பதுதான். இரண்டாவது முக்கியமான காரணம் உங்கள் பித்ருக்களுடன் தொடர்புடையது.
இந்து மதத்தில் பித்ருக்களுக்கு தெய்வங்களுக்கு சமமான இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சூக்ஷ்ம லோகத்தில் வசித்தாலும் தங்கள் குடும்பத்துடன் இணைந்திருக்கிறார்கள். பிரம்ம முகூர்த்தம் என்பது ஸ்தூல உலகமும் சூக்ஷ்ம உலகமும் பிரபஞ்சத்தின் மற்றும் நமது உலகினிடையே உள்ள மெல்லிய திரை மிக மெல்லிதாக மாறும் நேரம் இது. இந்த நேரத்தில் நமது முன்னோர்கள் நம்மை எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். உங்கள் உறக்கம் தொடர்ந்து அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் கலைந்தால் இது உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார்கள் என்பதற்கான ஒரு பெரிய அடையாளம். ஒருவேளை அவர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தால் துன்பப்பட்டு தங்கள் அமைதிக்காக உங்கள் பிரார்த்தனையையோ அல்லது ஏதேனும் ஒரு செயலையோ எதிர்பார்க்கலாம். ஒருவேளை அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை பற்றிய ஒரு சிக்னலை கொடுக்கலாம், அல்லது வரவிருக்கும் ஒரு ஆபத்தை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கலாம், அல்லது அவர்கள் வெறுமனே தங்கள் அன்பையும் ஆசிர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுக்க விரும்பலாம். நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், நீங்கள் தனியாக இல்லை என்பதை அவர்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார்கள். நீங்கள் எழுந்து கழிவறைக்கு செல்லும்பொழுது அவர்கள் உங்களுக்கு மிக அருகில் இருப்பார்கள், உங்களை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஒவ்வொரு இரவும் இப்படி விழிப்பது உங்களுக்கும் உங்கள் பித்ருக்களுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது.